நவம்பர் 30 வரை கலைஞர் தொலைக்காட்சியில் ஒளிபரப்பாகும் கௌரி பவித்ரா உள்ளம் கொள்ளை போகுதடா இனி எல்லாம் வசந்தமே. இதில் இடையே கேட்கப்படும் கேள்விகளுக்கு சரியான பதில் அனுப்பி வாரம் ஒரு ஸ்கூட்டரும் மற்றும் தினமும் 25 பேருக்கு மிக்சி, குக்கர் மற்றும் பட்டுப் புடவைகள் பரிசாக வழங்கப்படும்.
பாட்டி,
என்ன பவி?
நான் உங்ககிட்ட ஒன்று சொல்லணும்.
சொல்லு.
நம்ம பேசாம கம்பெனியை வித்துடலாம் பாட்டி.
என்ன நீ திடீர்னு இப்படி சொல்ற?
ஆமா பாட்டி, அதனால தானே உங்களை அந்த ஆஃபீஸில் அவமானப்படுத்தினாங்க. எதுக்கு நீங்கள் மற்றவங்க கிட்ட அவமானப்படணும்? அந்த கம்பெனியை வித்துட்டு வேற ஏதாவது பண்ணிக்கலாமே பாட்டி.
ஏன் பவி, நீ தான் கம்பெனி கையை விட்டு போகாதுன்னு நம்பிக்கையா பேசின. இப்ப நீயே இப்படி பேசினா என்ன அர்த்தம்?
யோசிச்சு பார்த்தேன், இதுதான் கரெக்டுன்னு தோணுது பாட்டி.
அப்படியா சொல்ற?
ஆமா பாட்டி, வயசான காலத்துல உங்களுக்கு எதுக்கு கஷ்டம்? அதை விட்டுட்டு அதுல வர காசுல நீங்க நிம்மதியா இருக்கலாம்ல.
போ பவி, சும்மா நீ குழப்புற. இப்ப என்னதான் பண்ணணும்னு சொல்ற?
கம்பெனியை விற்கிறேன்னு ஃபோன் பண்ணி சொல்லிடுங்க பாட்டி, அவ்வளவுதான்.
அப்படிங்கிற?
ஆமா பாட்டி.
சரி, நான் யோசிச்சு ஒரு முடிவு பண்றேன்.
அம்மா யோசிக்கிறேன்னு சொல்லிட்டாங்க. இதுவே நமக்கு பாதி ஜெயிச்ச மாதிரி. சக்சஸ்.
என்னத்த நீங்க சொன்ன மாதிரியே நான் சொல்லிட்டேனா? ஓகே தானே? இன்னும் வேற ஏதாவது சொல்லணுமா? சொல்லுங்க, அப்படியே சொல்லிடுறேன்.
ஓஹோ, எல்லாம் இவங்க சொல்லி கொடுத்து அனுப்புனதா?
ஆமா பாட்டி, அதுக்கு தான் இந்த சாக்லேட்டை கிஃப்டா கொடுத்தாங்க. இன்னும் நிறைய தரேன்னு வேற சொல்லியிருக்காங்க.